கடைசி கேள்வி. ஏற்கனவே இயற்கை ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல, காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கேட்ட கேள்வி. இப்ப இந்த சேட்டிலைட் ஜிஎஸ்எல்வி ஸ்ரீஹரிகோட்டால சதீஷ் தவான் அப்படின்ற விண்வெளி நிலையத்திலிருந்து லான்ச் ஆகுது. கடைசி கேள்வி, இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்?
அப்துல் கலாம். அப்துல் கலாம்.
அவரோட சிஷ்ய பிள்ளைங்க தான் அப்துல் கலாம், அவரோட சிஷ்ய பிள்ளைங்க தான் சதீஷ் தவான். இன்னைக்கு சீண்டிய அமெரிக்காவை வந்து சிந்தித்த இந்தியா திருப்பி அடிச்சிட்டு பாத்தீங்களா?
ஐயோ, நல்லா ஞாபகம் வரும்.
இதுக்கெல்லாம் அப்ப யாரா? திருமிகு விக்ரம் சாராபாய் என்று கூறி விடைபெறுகிறேன்.
விக்ரம் சாராபாய்.
நன்றி, வணக்கம்.